ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு chatnivariety தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வெங்காய சட்னி, அதுவும் அல்டிமேட்டான சுவையில் இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல இந்த சட்னி பண்ணுறதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் 4 பல்லாரி வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை ஒரு கடாயில் போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். வெங்காய சட்னிக்கு வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கணும். வெங்காயம் கலர் மாறக்கூடாது, அதே நேரம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கும் போதே அது கூடவே ஒரு 3 பல்லு பூண்டு, காரத்துக்கு ஒரு 6 வரமிளகா சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாயை கூட்டிக்கலாம். இப்போ வெங்காயத்தோடையே ஒரு 4 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். தக்காளி நல்லா கொஞ்சம் கரைய ஆரம்பிக்கட்டும். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வறுக்கக்கூடாதுங்க. வெங்காயம் இந்த மாதிரி பாதி வெந்தால் போதும். இது கூடவே இப்போ சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுறலாம். வாசனைக்காக 2 கொத்து கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேங்க. கொத்தமல்லி தழை ரொம்ப சேர்க்கக்கூடாது, அப்புறம் அது மல்லி சட்னி மாதிரி வந்துடும். இந்த அளவு சேர்த்தாலே போதுங்க, சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே அரை மூடி அளவு தேங்காய் இது கூடவே சேர்த்து அரைக்க போகிறோம். நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி சட்னியை கொஞ்சம் திக்காக அரைச்சி வச்சுக்கலாங்க. இதுக்கு இப்போ கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய சட்னி 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம சுட சுட இட்லி, தோசைன்னு எதுக்கு வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த வெங்காய சட்னி கொஞ்சம் திக்காக தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னா அது டேஸ்ட் மாறிடும். இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச எள்ளு பொடியும் நல்லெண்ணெயும் விட்டு சர்வ் பண்ணியிருக்கேங்க. இந்த எள்ளு பொடியோட ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வெங்காய சட்னியோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.